Hello madam, நம்ம வண்டியில போலாம், இங்க வாங்க. அது ஸ்கூட்டி, அவன் வேஸ்ட். நான் ஃபுல் டேங்க் போட்டு வச்சிருக்கேன், எம்டி. சட்டுன்னு போயிடலாம், வாங்குங்க. உங்களுக்காக தான் சீட்டு காத்துட்டு இருக்கு, வாங்கலேன் ப்ளீஸ் ப்ளீஸ், வாங்க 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 வாங்க. அவன்லாம் பார்க்காதீங்க, அவனே ஜோக்கர் பையன், நீங்க வாங்க. ஏ, ஏங்க வாங்க, பாத்துக்கலாங்க.
ஏய், அவன் என் அண்ணன்டா.
ஹாய் என்ன?
அண்ணா, செயின் லூசா இருக்கு, கொஞ்சம் டைட் வைங்களாண்ணா.
ஏய், வண்டி வந்துருக்கு பாரு, போய் பாரு.
ஏன் நீ போய் பாரு, ஓனர் உனக்கு தானே சம்பளம் தராரு.
ஏய், நான் உன்னோட சீனியர், நான் சொல்றத நீ கேட்கணும், நீ சொல்றத நான் கேட்க முடியாது, புரியுதா?
ஆ, அதான் பார்த்தேனே சீனியர், நேத்து ஒருத்தன் ஆறு அடிக்கிறான்னு சொல்லிட்டு வரான், அவனுக்கு செல்ஃப் போட்டு அனுப்புறேன்.
போட்டு அனுப்புறேன். இந்தவா இந்தவா. சாராயங்களை குடிச்சு இந்த நாய் நீ உன்னை இட்டு வந்து நான் இங்க வேலைக்கு சேர்த்து விட்டேன்.
ப்ரோ அடிச்சுக்காதீங்க ப்ரோ. ப்ரோ ஒத்துமே வேலை செய்யும் ப்ரோ.
நீ என்னன்னா என்ன நீ நக்கலா பேசுற?
எக்ஸ்கியூஸ் மீ, வண்டி ஸ்டார்ட் ஆகல, பின்னாடி வீல்ல வர ஏதோ சவுண்ட் வருது.
ஏய், நம்ம வண்டிதான், பார்த்து பக்கவா பண்ணோம், புரியுதா?
அண்ணா செல்ஃப் ஒயர் போயிட்டுண்ணே,
போய் வாங்கிட்டு வாடா போடா.
அண்ணா லேட் ஆகுமா?
ஏய் இங்க வா, அந்த வண்டியில இருந்து செல்ஃப் வர புடிங்கிரு போ.
இந்த வாரம்
தம்பி தம்பி என்னப்பா பண்ற?
அண்ணா உன் ஒயர் வருண்ணா, இருண்ணா.
ஒயர் வருமா?
ஆ ஆமாண்ணா, அதாண்ணா ஒயர்.
ஆ, நல்லா இருக்காங்க.
ஆ சூப்பரா இருக்குண்ணே. எவ்வளவு ஆச்சு?
காசுலாம் வேணாங்க, நீங்க வந்தா மட்டும் போதும்.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆனா என்னென்ன பிரச்சனை வண்டியில?
வந்த இல்லைன்னு சொன்னாங்க, செயின் டைட் வைக்கணும்.
ஆ, செயின் தான் டைட் வைக்கணும். இந்த வண்டி ஆக்சுவலா நாங்க பாக்குறது இல்ல, ஒன்லி ஸ்கூட்டி மட்டும் தானே பாப்போம்.
வண்டி பாக்குறது இல்லையா?
அண்ணா டீ குடிச்சிட்டு வந்துடுறேண்ணா.
ஆனா ஆக்சிடென்ட் ரோட என்ன பக்கத்துல நாராயணன் தான் எங்க மாமா பக்கத்துல வச்சிருக்காரு.
அப்புறம் என்ன சொல்ற கேட்டா?
ஆனா அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுண்ணா.
உண்மை பண்ணு.
அண்ணா.
तुम जल्दी आओ इधर, ये दोनों लड़ रहे हैं अपने पड़ोसी, फटाफट आओ।
क्या
ये कोई टाइम है घर बनाने का?
मैं घर पे लेट आऊंगा तो तुम मुझे थप्पड़ मारोगे क्या?
अबे कैसा पड़ोसी है इधर ये तो।
क्या बोलो? तुम्हारा दिमाग खराब हो गया क्या? निकलो अभी कभी मेरे घर से, निकलो।
छोड़ो मुझे, छोड़ो।
चल पागल हो तुम, मुझे थप्पड़ पे थप्पड़ मार जा रही है।
खत्म कर, खत्म कर, तुम लेके जाओ, लेके जाओ, लेके जाओ भाई, तू मेरे साथ चल, मेरे साथ।
बड़ा हरामी हो।
இப்ப என்ன இதுக்காக அவளுக்கு லைக் பண்ணிருக்கேன்? காலை கட் பண்ணிட்டான், காலை கட் பண்ணிட்டான். இப்ப நீ எவன் கூட இருக்கனே போனை கட் பண்ற? என் காலை எதுக்காக கட் பண்ண? இப்ப உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிருச்சா? இப்ப நீ என் காலை கட் பண்ணிட்ட, கட் பண்ணிட்டேன்னா இந்த மனுஷியாவே பார்க்க மாட்டேன். இப்போ உனக்கு நான் அவ்வளவு இலக்காரமா போயிட்டேனா? கட் பண்ணிட்டான். ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், எதுக்காக அவளுக்கு? ஹலோ, நார்மலா இருக்கேன், நார்மலா இருக்கேன். போன் மட்டும் கட் பண்ணிடாத ப்ளீஸ். பொண்ணுக்கு லைக் போட்டிருந்தல உனக்கு எவ்வளவு தைரியம் நான் போனை லைக் பண்ணி பிளாக் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான். என்ன கேள்வி கேட்டேன்னு என்ன பிளாக் பண்ணான். கட் கட் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டே இருக்கான், இப்ப பிளாக் பண்ணிட்டான். வைக்கிறது என்ன பண்ணலாம்? கால் பண்ணிட்டான், கால் பண்ணிட்டான், கால் பண்ணிட்டான். ஹலோ ஹலோ, நீ எதுக்காக இப்ப அவளுக்கு லைக் பண்ணியிருந்த? இப்ப நான்
छी, बदतमीज लड़का कहीं भी बैठ जाता है।
மச்சே, என்ன விட்டு போயிட்டியே மச்சே.
நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குடா, வாடா. என்ன பண்றது, எனக்கு தான் கஷ்டமா இருக்குது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க ப்ரோ.
யாரை கேட்டு என் ட்ரெஸ்ஸ போட்ட? யாரை கேட்கணும்? என்னைய கேட்கணும்.
உன்னதான் கடத்திட்டு வந்திருக்காங்களே, எப்படி கேப்பா?
வாய் மூட்டு சும்மா.
என்னடா அமைதியா இருந்த சித்தரா என்கிட்ட போய் கத்தரா?
நீ தான் அன்னைக்கு என் ட்ரெஸ்ஸ போட்ட, நான் ஏதாவது கேட்டேனா? நான் அன்னைக்கு அப்பாவை கேட்டு போட்டேன், நானும் அப்பாவை கேட்டு தான் போட்டேன். நீ ரொம்ப ஓவரா பேசுற மித்ரா, நீ ரொம்ப ஓவரா பேசுற சித்ரா.
நீ எதனா கத்துறா?
பாஸ், அக்கா தங்கச்சி சண்டைக்கு போக கூடாது பாஸ்.
மாமியார் மருமகளோட பெரிய சண்டையா இருக்கும் போலயே.
ஏய் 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 ஏய்.
என்ன
அக்கா? நான் உன் ட்ரெஸ்ஸ ஓடக்கூடாதா? நீ போட்டுக்கிட செல்லும். அக்கா உசுரே கொடுப்பேன்.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான்.
ஐயோ, என்டோவோட மாமியார் அழகா இருக்குது. மாமியார் இப்பதான் ஜூஸ் குடிச்ச பிஸ்தா, நீ பிளாக் படிவுல கீரை மஸ்தா.
நதி எங்க அம்மா மஸ்தாக்குதா, சேட் கடையில மோந்திர வச்சா நான் மூக்குறேன். அப்ப என்ன ஏன்டா பாக்குற?
என்ன கடி என்ன அச்சின்கிறீங்க என் பேர் என்ன? அம்மா உன் பொண்ணை சேர்ந்துக்கின்னு கேட்கறது கால் இல்லைன்னா இப்படிதான் பட்டு அடிக்குவீங்களா?
என் பொண்ணு வந்து உன் பேரனை ஒண்ணு சும்மா அடிக்கல. அவன் என்ன சும்மா சொன்னா, பாயசத்துல போடுவாங்க பிஸ்தா, நான் இருக்கிறேன் நான் பிளாக் சாரில மஸ்தா.
ஆமாவா, செக்யூரிட்டி கையில இருக்குது லட்டி, வாடா உனக்கு ஒடிக்கிற முட்டி.
வெளியே வாடா செங்கோருங்க, நான் குடிச்சிட்டு வைப்பேன் டீ பாதி, இப்ப எடுக்கிறேன்டா உன் மான மரியாதை.
மாமியா
வைப்பாங்க ஐஸ் பொட்டி, நீ என்னைய புடிக்கிறியாடா கட்டி. உன்னை விட மாட்டேன்டா டேய், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
ஜில் ஜில் சன்ட்ரிங் கடைக்கு வாங்க கட்ட, ஏன்டி என் பையன் ஒச்ச முட்டை.
சம்மந்தி என் பொண்ண பண்ணான் டைவர்ஸ், அங்க ரூம் உள்ள பண்ணிங்கிறான் குசு குசு. ஏ ஷபானா, நீ என்னடி பண்ணினுக்கிறீங்க?
போக்கா, நல்ல பாம்பு கேட்காது காது, இதெல்லாம் குடும்பத்துக்கு அடங்காது.
கரெக்டா சொன்னக்கா.
குஸ் குசா ஆமாவா, கடல்ல கறிக்குவாங்க அஸ்தி, உன்னை இப்ப நான் பண்ண போறேன்டி நாஸ்தி.
சொல்லு தம்பி, என்ன வேணும்?
எனக்கானா?
ஆ, ஐநூறு ரூபாய் யாரும் பார்க்கல, தூக்கூடாத.
இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லா பொருளும் தாங்கண்ணா.
இதோ தரம்பா. தம்பி, மொத்தம் இரநூறு ஆச்சுப்பா.
ஆ சரிங்கண்ணா. ஐயோ அண்ணா, காசு தொலைஞ்சிச்சுண்ணா.
என்னது காசு தொலைஞ்சிச்சா? தம்பி காசை கொடுத்துட்டு பொருளாயின் போ.
அண்ணா எல்லா பொருளையும் கொடுங்கண்ணா, நான் வீட்டுக்கு போய் காசு எடுத்துன்னு வரேன்.
காசை கொடுத்துட்டு பொருளாயின் போ.
சே, பார்க்கவே பாவமா இருக்கானே, இவன் காசு தானே எடுத்தோம். இரநூறுவா கொடுத்தாலும் நமக்கு முந்நூறுவா லாபம் தான்.
ப்ரோ இரநூறுவா தானே, நான் கொடுக்குறேன். தம்பி நீ இதை எடுத்துட்டு போப்பா. இந்தா ப்ரோ. டேய் என்னடா பொம்மை காசை கொடுக்குற?
வர வர ஒயின் ஷாப்ல பீர் கூலிங்காவே இருக்க மாட்டேங்குது. இருங்கடா, உங்களை உணவு பாதுகாப்பு துறையில புடிச்சு கொடுக்குறேன், அப்பதான் அடங்கு.
பாட்டில் ஒழுங்கா புஷ்னு போடா.
தீபகே
அப்பா
பீர்லாம் கேட்க மாட்டேன் தீபக்கே. கட்டிங்க்கு ஒரு அஞ்சு ரூபா குறையுது, ஒரு அஞ்சு ரூபா இருந்தா கூட.
என்னப்பா?
சாரி தீபக்கே.
பா கை ரெண்டு பிஸியா இருக்குப்பா, பாக்கெட்ல காசு இருக்கு, நீ எடுத்துக்கோ. பா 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 பா.
என்ன தீபக்கே, மேல ஒண்ணுமே இல்ல?
மேல இல்லப்பா, கீழ இருக்குது.
ரொம்ப டாய்ஸ் தீபக்கே.
சரி வரேன்ப்பா. வந்துட்டேன்.
எங்கடா போன இவ்வளவு நேரம்? டேய் உன்னதான்.
இருடா.
டேய் ரெண்டு பீர் வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடா?
டேய் பீரு கூட வாங்கிட்டேன்டா. ஒயின் ஷாப் வந்தாலே அஞ்சு குடு பத்து குடுன்னு கேட்டு பிச்சை எடுத்து டார்ச்சர் பண்றானுடா.
இவனுங்கெல்லாம் எவன்டா உள்ள விட்டது? இந்த மாதிரி ஆளுங்களால நம்மளால நிம்மதியா குடிக்கவே முடியலடா. அச்சி தொத்த வேண்டியதானே, நீ எதுக்குடா காசு குத்த?
நானே ஆச்சு தொத்தலாம் தான் மச்சான் நினைச்சேன். என்ன பண்றது, கேட்டது உங்க ஒப்பனாச்சே.
சார் ஒரு அஞ்சு ரூபா இருந்தா தாங்க sir.
A few moments later.
மைனா
தந்தை சொல்மிக்க இல்லை என் உயிராகி வரவும் மண்ணில் வந்து.
டேய் பத்மேஷ், தண்ணி எடுத்துட்டு வாடா. ஏய் மாப்பிள்ளை, மரியாதை சொல்லி கூப்பிடு. டேய் மரியாதையா தண்ணி எடுத்துட்டு வாடா.
അമ്മേ പ്രേതം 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 നോക്ക്, പ്രേതം.
சும்மா இருடி.
താ ഭ്രാന്താ, മേലോട്ട് നോക്ക്.
பார்த்து போடா பரதேசி.
ஏய் என்ன சொன்ன?
இல்லனே அப்படி பார்த்து வாங்க. என்னண்ணே பேசிக்கிட்டு இருக்கும்போது கை வைக்கிறீங்க, நல்ல முறையாதான்னு சொன்னேன், பார்த்து போகுது.
இது என் ஏரியா, அப்படிதான் வருவேன். நீ ஓரமா போடா.
சாரி.
போடா.
என்னண்ணே
போடா. ஏய் ஏன்டா இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
ஒழுக்கு பட்டிக்காரன் நடு தெருவுல வச்சு என்னை அடிச்சு விட்டான்டா.
இது ஒழுக்கு பட்டிக்காரன் அடிச்சானா? எதுக்குடா அடிச்சான்?
அண்ணே பார்த்து போங்கண்ணே அப்படின்ட்டு.
அதுக்காடா உன்னை அடிச்சான்? நீ வாடா போய் கேப்போம்டா, வாடா வாடா வாடா.
என்ன பண்ண?
என்ன ஒண்ணாவா? ஒழுக்கப்பட்டிலே வச்சு அவனை ஒண்ணு இல்லாம ஆக்குறேன்டா, வாடா நீ.
இன்னைக்கு மச்சான் அவனு ஒழுக்கப்பட்டி வச்சு வெட்டி கோர போறான்டா.
ஏறா ஏறா.
இன்னைக்கு அடே போனா வீட்டுல முக்குல அருவா இருக்குடா, எடுத்துட்டு போடா போடா. ஏய் மச்சான் இவர் அடிச்சாரு.
ஏய் அழுகாதடா, அருடா அவனை, அருடா அவனை.
தனியா நீ அடிக்கிற நீ விட்றா அவனை. டேய் ஏய் விடாதடா டேய். மச்சான் அவன் ஊர்க்காரங்க வந்துட்டான்டா. வண்டி ஏறுடா, வண்டி ஏறுடா.
தம்பி அந்த உளியடா.
நான்
சொல்லு பாசா.
நான் புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கேண்ணா. அதுக்கு வந்து நிலவுக்கல் ஜன்னல் எல்லாம் மரத்தினாலே உங்களால் செஞ்சு தர முடியுமா?
அது என்ன பாச முடியுமான்னு கேட்டுட்டு இருக்கிறா? அதெல்லாம் பண்ணிடலாம் விடு.
அப்படி இல்லைண்ணா, சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா கடையும் கேட்டு பார்த்துட்டேன், எந்த கடையிலும் செய்ய மாட்டேன்னு. அதான் உங்க கடை பேர் சொன்னாங்க, அதான் இங்கே வந்திருக்கேண்ணா.
சொல்லி தானே ஆகணும், நம்ம கடையை விட்டா வேற அந்த கடையா நம்மளோட சிறப்பாக செய்ய முடியுமா?
இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு.
மூட்டு உட்காரடி.
அண்ணா மரம்ண்ணா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நான் நீங்க போயிட்டு வாங்க, மரம் நம்மகிட்டே இருக்கு.
ஆஹா மரம் நான் கொண்டு வந்திருக்கேன், அதுலயே செஞ்சுதாங்க.
அப்படியா? You can go, டக்குன்னு எடுத்துருவாங்க.
அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
A few moments later.
அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா.
என்னடா
இந்த மரத்துல செஞ்சுதாங்க பார்க்கலாம்.
செய்யலாம், இல்ல நலவுகள்ல செய்ய முடியாது, உனக்கு பாட வேணா செய்யலாம். ஏன்டா எனக்குனே வருவீங்களா? ஏய் அந்த சுத்திடுறா. இனிமேட்டு உனக்கு இங்க வேலையை ஓடி போயிரு, வேலைக்கே வந்துடாத.
ஓல்டு மங்கு உலகு.
உலகு சார் வணக்கம் சார். இன்னைக்கு வந்து பிப்ரவரி பதிமூணு, அதாவது உலக வானொலி தினம். நம்ம டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடிக்கிறது சரியா தவறா, குடிக்கிறதுனால என்ன கிடைக்குது?
எங்களுக்கு வந்து இருக்கிற லோக்கல் சரக்கு தான் கிடைக்குது. தம்பி நீங்க என்ன சரக்கு குடிக்கிறீங்க? ஜுனோவா
சார்? இப்ப நான் நேரடியா உங்க லைனுக்கே வந்துடுறேன்.
ஒரு கட்டிங் தான் இருக்கு, ஒரு அறுபது ரூபா மட்டும் எடுத்து வந்துருங்க.
அப்படிதான் இருக்கும். இப்ப நீ பேசுற பேச்சுல அவன் குடிப்பழக்கத்தையே விட்டணும், அப்படி பேசு.
எதனால நீங்க இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு இருக்கிற டிப்ரெஷனுக்கு நாளை இது குடிச்சாதான் நான் சர்வே பண்ண முடியும்.
சார் இப்ப உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
எனக்கு கடன் பிரச்சனை, ரொம்ப கடன் பிரச்சனையா இருக்கு.
மாசம் எவ்வளவு கட்டுற மாதிரியான கடன்?
ஆறு ரூபாய் கிட்ட கட்டுறேன் சார்.
டெய்லி மது அருந்துறது உண்டா?
குறைஞ்சது ஆஃப் சாப்பிடுறேன் சார்.
அப்போ ஒரு குவார்டரோட ரேட் வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளும் தண்ணி பாட்டில் சைடிஸ் எல்லாம் சேர்த்து வந்து நீங்க ஒரு முந்நூறு ரூபா செலவு பண்றீங்க இந்த குடிக்கு மட்டும்.
ஆஹ் முந்நூறு ரூபா.
நீங்க முப்பது நாள் கணக்கு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாயிரம் ரூபா வருது. நீங்க மாசம் ஆறாயிரம் ரூபாய் கடனை அடைச்சு நிம்மதியா இருக்கலாம். மீதி மூவாயிரம் ரூபாய் சேவிங்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம்.
ரொம்ப என் அறிவு கண்ணை துறந்துட்டீங்க நீங்க. என்னையோட குடிய விடுறேன், இனிமே அந்த கடன் அடைச்சு நான் வாழ்க்கையில அடுத்து நல்ல இதை பார்த்துட்டு நான் போறேன் சார்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்க கடலோசை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்குல.
ஏய் கைய குடியா, கலக்கிட்டையா, நீ தான் அடுத்த ப்ரோக்ராம் கேட்டு இப்பயே எம்டிட்ட போய் சொல்றேன்.
எப்படி மிரட்டி விட்டோம்ல.
இந்தா இந்தா நூறு ரூபா அப்படி
கூட ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து குடியா, அப்பதான் ஒரு கோட்டராவி போயிரும்.
அடே அவன் போஸ்டிங் தான் எனக்கு டார்கெட்டு. எப்படியாவது அவனை காலி பண்ணி விட்டுறேன். அப்போ உனக்கு ஒரு ஆப்பா வாங்கி தரேன், ஒரு புல்லு கூட வாங்கி தர்றேன். இப்ப இதை வையி.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
Oh no!
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.